நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவரின் சிறப்பான இந்த நல்ல நாளில் ஆண்டவர் திருமுன் மண்டியிட்டு கிடக்கிற நாம் அனைவரும் ஆண்டவரில் பயணித்து ஆசிர்வாதத்தை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். திருத்துதர் பணி நூல் உரைக்கிறது, ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டவரின் கூட்டம் வளர்ந்துள்ளது. உலகமெங்கும் நாம் பார்க்கிற பொழுது ஆண்டவரில் விசுவாசம் கொள்கிற உண்மை மக்களினுடைய கூட்டம் ஒருபுறம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. மறுபுறம் தீயவனின் தந்திரங்களுக்கு சிக்கி தவிக்கிற மக்கள் கூட்டமும் பெருகி கொண்டிருக்கிறது. நாம் ஆண்டவரை சார்ந்த பிள்ளைகளாக இருக்க ஆண்டவரே அருள் கூர்ந்து எல்லோரையும் பாதுகாக்கும்படி அவரிடத்திலே எல்லா மக்களினத்தையும் ஒப்பு கொடுத்து செபிப்போம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
இன்று திருப்பாடல் 118 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளே, அவருக்கு நன்றி செலுத்துவது நல்லது. ஏனென்றால் அவர் எல்லா மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்கிற ஒரே இதயத்தோடு ஆண்டவர் பயணிக்கிறவர். இந்த நல்ல தெய்வத்தை நாமும் புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவருடைய அன்பு பேரன்பு என்று வர்ணிக்கப்படுகிறது. அவருடைய அன்பு எல்லா மக்களினத்தாருக்கும் உரியதாக இருக்கிறது. அவருக்கென்று ஒரு தனி இனமோ, அவருக்கென்று ஒரு தனி நபர்களுடைய அன்போ அல்ல. மாறாக உலகம் முழுவதற்குமான அன்பை ஆண்டவர் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் அவர் கொடுத்து கொண்டிருக்கிறவர். இந்த நேரத்தில் கூட உங்களையும் அதே அன்பிலே இணைத்து ஆசீர்வதிக்கிறவர். நல்ல தெய்வத்தை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று என்று நாம் வியந்து போற்றும் வண்ணம் ஆண்டவர் அவருக்குரிய வெற்றி நாளை குறித்து வைத்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். இதோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் அந்த வெற்றியின் நாளை தீர்மானித்த தகப்பன் நம் வழியாக செயல்படுத்த இருக்கிற திட்டங்களையும் நமக்கு அறிவுறுத்தி பயணிக்கிற உதவி செய்கிறார். இந்த நல்ல தெய்வத்தினுடைய வெற்றியின் பயணத்தில் நாமும் இணைந்து பயணிக்க ஆற்றல் வேண்டி மன்றாடுவோம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவருடைய இல்லத்திலே பயணிக்கிற எங்களுக்கு, அவருடைய இல்லத்தில் தங்கி இருக்கிற நமக்கு இறைவன் எந்நாளும் ஆசீர் அளித்து நம் மீது அவருடைய ஒளியை வீசச் செய்கிறார். நம் மீது ஒளிர்ந்துள்ள ஆண்டவருடைய ஒளியோடு நாம் பயணிக்க ஆண்டவரே எங்களுக்கு ஆற்றல் தாரும் என்று மன்றாடுவோம். அன்பான ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்திலே நாங்கள் இணைந்து பயணிக்க எங்களுக்கு ஆற்றலும் நிறைவான வழிகாட்டுதலும் தந்து எங்களை வழிநடத்தி அருளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.